அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லேருந்து ஆனுவல் பிளான் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துக்குது. ஸோ எல்லோரும் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அஞ்சு வயசு குழந்தைய மாறிடுங்க. நான் அப்போ தான் வந்து நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு சூப்பராக புரியும். நான் ஃபஸ்ட்டு வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் தான். என்ன ஒரு சந்தோஷம், ஃபஸ்ட்டு குரூப் ஒன்பா ஒன் ஃபஸ்ட்லேயே இருக்குது. Okay, will be announced at the time of notification. எப்போ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாங்களோ அப்போ தான் வந்து எப்படி சொல்கிறது வேக்கன்சி அறிவிப்பாங்களாம். சரி, ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷன், இப்போது ஜூன் மாதம் எக்ஸாம். எல்லோரும் குழந்தையாகவே இருக்கணும். நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுங்க. நம்மலாம் இப்போ தான் வந்து எப்படி சொல்கிறது, பால் இன்னும் பா பால் மரவா குழந்தைகள் நம்ம எல்லாரும், சரிங்களா? ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷனு, ஜூன் மாதம், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், ஆறு மாதம் டைம் கொடுத்துறாங்க. யார் யாரெல்லாம் படிக்கலன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. யாருக்கு? TNPSC க்கு தெரிஞ்சு போச்சு. எல்லாருக்கும் படிக்கலன்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, டைம் வாரி வழங்குறாங்க. என்ன நீங்கள் பொறுமையாக படிங்க, கவலையே இல்லை. ஆறு மாதம் படிங்க, அமைதியாக வந்து எழுதுங்க எக்ஸாம், சரியா? அடுத்து போவோம். இது வந்து குரூப் ஃபோர் லெவலு. அடுத்தது குரூப் ஒன்று. அது வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் நோட்டிஃபிகேஷன், ஜூலை மாதம் எக்ஸாம், சரிங்களா? அது ஒரு அறுபத்தஞ்சி போஸ்ட்டுன்றாங்க. அது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பது போஸ்டிங் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அடுத்தது குரூப் டூ எக்ஸாம் வந்து ஆயிரத்தி தொ ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு போஸ்டிங் மொத்தத்துலேயும். மே மாதம் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகுது, ஆகஸ்ட் மாதம் எக்ஸாம் அவங்க சொல்லியிருக்குது, சரிங்களா? அப்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆயிரத்தி இரநூறுனா ஒரு ரெண்டாயிரம் போஸ்டிங் வரும், ரெண்டாயிரம் போஸ்டிங் வரும், சரிங்களா? சரி, இப்போ எல்லாருமே எப்படி சொல்கிறது, குழந்தையாவே இருக்கிறீங்களா? இப்போ இதுக்கப்புறம் தான் விளையாட்டு இருக்குது. வாங்க எக்ஸாமுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சாம்பிளுக்கு இது எடுத்துப்போம். எது இது எடுத்துப்போம். செப்டம்பர் மாதம் நோட்டிஃபிகேஷனு, ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எக்ஸாமு. அது எத்தனை போஸ்டிங்கு? நாற்பத்தி ஏழு போஸ்டிங் சொல்லியிருக்கிறாங்க. எப்போ பத்து வருஷம் நடக்க போகிற எக்ஸாமுக்கு நாற்பத்தி ஏழு போஸ்டிங் இப்போ சொல்லிட்டாங்க. அப்படியே இங்கே கொஞ்சம் வாங்கலேன். ஜனவரி மாதம் தான், ஒன்றும் இல்லை, அடுத்த மாதம் தான் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகுது. இதுக்கு சொல்ல மாட்டாங்க. என்ன இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கன்சின்னு சொல்ல மாட்டாங்க. பத்து வருஷம் நடக்க போகிற எக்ஸாமுக்கே சொல்லிட்டாங்க வேக்கன்சி. ஆனால் அடுத்த மாதம் வரப்போகிற எக்ஸாமுக்கு எவ்வளோ வேக்கன்சின்னு சொல்லலைப்பா. என்ன ஒரு புத்திசாலிதானோப்பா. அப்போ நம்மளாம் எப்படி இன்னும் பால் குடிக்கிற குழந்தையாவே நினச்சிட்டு இருக்கிறாங்களா TNPSC யில்? எனக்கு ஒன்றுமே புரியலையா. ஐயா TNPSC சார்பா நீங்கள் பதினெட்டு வயது, அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருபது வயசுக்கு மேலே இருக்குன்னா TNPSC வந்து எழுதுனா எங்களுக்கு இருபது வயசு ஆகுதுங்க சார், நாங்கள் குழந்த குழந்தை கிடையாது. தயவுசெய்து என்ன இதை கொஞ்சம் எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக அப்டேட் பண்ணுங்கள். இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷன் வராதுன்னு தெரியுது. வேறு ஒன்றும் கிடையாது, ஜனவரி மாதம் வராது. காரணம் என்னன்னா, ஜூன் மாதம் நீங்கள் எக்ஸாம்னு சொல்லிட்டு ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணால் எந்த விதத்தில் நியாயம்?
எந்த விதத்தில் நியாயம்? நான் இங்கே எல்லாரும் வந்து யூ அதாவது யூடியூப்பில் கேட்குறாங்க, எக்ஸ் வலைத்தளம், அதாவது எப்படி சொல்கிறது, ட்விட்டரில் கேட்குறாங்கன்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக யாரை வந்து நீங்கள் சமப்படுத்துறதுக்கு, சரிங்களா, சாந்தப்படுத்துறதுக்கு ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷன் சொல்லி ஜூன் மாதம் எக்ஸாம் வைக்கிறீங்க. எங்களுக்கு அது மட்டும் சொல்லுங்கள், எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த லட்சத்தில் நீங்கள் இது வராமே இருந்திருக்கலாமே, இது ஆனுவல் பிளானர் வரலாம் வராமே இருந்திருக்கலாம். நான் இதுக்கு மேலே பேசணும்னா எல்லாமே வந்து அரசியலாக இருக்கும், சரிங்களா. ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு இது மட்டும் சொல்லிட்டேன் நான், என் வீடியோ நான் கட் பண்ணிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதம் எக்ஸாம், அதாவது மே மாதம் எலெக்ஷன் வந்ததுங்க. அதுக்கு முன்னே அப்போல்லாம் நான் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பேன் யூடியூப்பில், நான் பயங்கரமாக வீடியோ இப்போ டெய்லி லைவ் டெஸ்ட்லாம் வைப்பேன். அந்த டைம் நான் என்ன சொன்னேன், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தயவுசெய்து எலெக்ஷனு ஓட்டு கொஞ்சம் பார்த்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு ஒரு சிலர் கேட்டாங்க, ஏன் பிரதர் அப்படி சொன்னீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை TNPSC ரத்து பண்ணிட்டாங்க, அந்த டைமில் எக்ஸாமே நடக்கலை. நீங்கள் நல்லா கொஞ்சம் உத்து பாருங்கள், ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு இருக்கவங்களுக்கு தெரியும். இந்த ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் ஒரு வேளை அவங்க பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது படிச்சுன்னு இருப்பாங்க, சரிங்களா. இந்த நபர்கள், சரிங்களா, என்ன பண்ணாங்கன்னா, அப்போ இந்த TNPSC இருக்கிறது தெரியாத போயிடுவே தான் இன்றைக்கி உக்காந்து நான் வருத்தப்பட்டுன்னு பச்சுன்னுக்கிறான். நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? காரணம் என்னென்னா, அந்த அஞ்சு வருஷம் வந்து TNPSC கிடையாது. அன்றைக்கே அந்த TNPSC இருந்திருந்ததுன்னா இவங்கெல்லாம் எப்போவோ போஸ்டிங் வாங்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா நான் சொல்ல வர்றது? ஸோ அப்போவே இல்லாத போயிடுச்சு. இப்போ திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஒரு ஆட்சியை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, TNPSC எடுத்து சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க நம்மளாம் ரொம்ப திண்டாட்டப்படுவோம். தயவுசெய்து ஓட்டு பார்த்து போடுங்கன்னு சொன்னாங்க. நானும் சொன்னேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, சங்கி, டேய் சங்கி, எனக்கு வர்றது மெசேஜ், சங்கி நீ என்னடா இது இது ஏடிஎம்கே கேன்வாஸ் பண்ணுறியா நீங்கள், நீனா இது யூடியூப்பில் இது சொல்லித்தரியா இல்லை ஓட்டு சாகடிக்கிறியான்னு கேட்டாங்க. இப்போ நான் அவங்கள திருப்பி கேட்குறேன், நான் சங்கி இல்லை, நீங்கள் தான் சங்கி. நான் நான் சங்கி இல்லை, நீ தான் சங்கி. இப்போ புரியுதா? ஜூலை மாதம் எக்ஸாம் எழுதுனது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில், நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூன் மாதம் எக்ஸாம் சொல்லிக்கிறாங்க. இப்போ தெரியுதா யார் சங்கின்னு? என்ன அதாவது அவங்களுடைய தலையெழுத்து எழுதுறது அவங்க கையில் தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து தவறாக நம்ம தலையெழுத்து எழுதிட்டோம். ஒத்த ரெண்டு பேர் இல்லை, இருபத்தி ஒரு லட்சம் பேர் தனியாக தப்பாக நம்ம தலையெழுத்து எழுதியிருக்கிறோம், சரிங்களா. வர்றதை அனுபவிச்சு தான் ஆகணும். நான் ஒன்றே ஒன்று, இன்னைக்குலேருந்து நீங்கள் படிச்சீங்கன்னா கூட போஸ்டிங் வாங்க முடியும். அந்தளவுக்கு அவங்க டைமிங் கொடுத்துருக்குறாங்க, பார்த்து படிங்க. நன்றி, வணக்கம்.